ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாடு சிறுபான்மை நலக்குழு சார்பில்
தமிழ்நாடு சிறுபான்மை நலக்குழு சார்பில்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு,
ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
வக்ஃப் வாரிய திருத்த சட்டத்தை
வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
சீர்குலைக்காதே, சீர்குலைக்காதே.
சீர்குலைக்காதே, சீர்குலைக்காதே.
இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை
இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை
சீர்குலைக்காதே, சீர்குலைக்காதே.
சீர்குலைக்காதே, சீர்குலைக்காதே.
வக்ஃப் வாரிய திருத்த சட்டம்
வக்ஃபு வாரிய திருத்த சட்டம்
திருத்த சட்டம் என்ற பெயரில்
திருத்த சட்டம் என்ற பெயரில்
சிறுபான்மை மக்களின் சொத்துக்களை
சிறுபான்மை மக்களின் சொத்துக்களை
அபகரிக்க நினைக்கும் மோடி அரசு
அபகரிக்க நினைக்கும் மோடி அரசை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விட மாட்டோம், விட மாட்டோம்.
சிறுபான்மையினை பாதிக்கும்
சிறுபான்மையினரை பாதிக்கும்
குடியுரிமை சட்டம், முத்தலாக் சட்டம்,
குடியுரிமை சட்டம், முத்தலாக் சட்டம்,
ஹிஜாப் சட்டம், வக்ஃப் வாரிய சட்டத்தை
வக்ஃபு வாரிய சட்டத்தை
வாபஸ் வாங்கும் வரை சிறுபான்மை நலக்குழு விடமாட்டோம், விடமாட்டோம்.
வாபஸ் வாங்கும் வரை சிறுபான்மை நலக்குழு விடமாட்டோம், விடமாட்டோம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
இந்து, முஸ்லிம், கிறிஸ்துவ மக்களின்
இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவ மக்களின்
ஒற்றுமையை பாதுகாப்போம்.
ஒற்றுமையை பாதுகாப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
மத நல்லிணக்கத்தை குலைக்கின்ற
மத நல்லிணக்கத்தை குலைக்கின்ற
பாசிச பாஜகவை முறியடிப்போம்.
பாசிச பாஜகவை முறியடிப்போம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
சிறுபான்மை சிறுபா தமிழ்நாடு சிறுபான்மை நலக்குழு சார்பில்
தமிழ்நாடு சிறுபான்மை நலக்குழு சார்பில்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு,
ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
வக்ஃப் வாரிய திருத்த சட்டத்தை
வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
சீர்குலைக்காதே, சீர்குலைக்காதே.
சீர்குலைக்காதே, சீர்குலைக்காதே.
இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை
இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை
சீர்குலைக்காதே, சீர்குலைக்காதே.
சீர்குலைக்காதே, சீர்குலைக்காதே.
வக்ஃப் வாரிய திருத்த சட்டம்
வக்ஃபு வாரிய திருத்த சட்டம்
திருத்த சட்டம் என்ற பெயரில்
திருத்த சட்டம் என்ற பெயரில்
சிறுபான்மை மக்களின் சொத்துக்களை
சிறுபான்மை மக்களின் சொத்துக்களை
அபகரிக்க நினைக்கும் மோடி அரசு
அபகரிக்க நினைக்கும் மோடி அரசை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விட மாட்டோம், விட மாட்டோம்.
சிறுபான்மையினரை பாதிக்கும்
சிறுபான்மையினரை பாதிக்கும்
குடியுரிமை சட்டம், முத்தலாக் சட்டம்,
குடியுரிமை சட்டம், முத்தலாக் சட்டம்,
சட்டம் வக்ஃபு வாரிய சட்ட திருத்த சட்டத்தை
ஹிஜாப் சட்ட வக்பு வாரிய திருத்த சட்டத்தை
வாங்கும் வாபஸ் வாங்கும் வரை சிறுபான்மை நலக்குழு விடமாட்டோம், விடமாட்டோம்.
வாபஸ் வாங்கும் வரை சிறுபான்மை நலக்குழு விடமாட்டோம், விடமாட்டோம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
இந்து, முஸ்லிம், கிறிஸ்துவ மக்களின்
இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவ மக்களின் ஒற்றுமையை பாதுகாப்போம்.
ஒற்றுமையை பாதுகாப்போம். முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
மத நல்லிணக்கத்தை குலைக்கின்ற
மத நல்லிணக்கத்தை குலைக்கின்ற
பாசிச பாஜகவை முறியடிப்போம்.
பாசிச பாஜகவை முறியடிப்போம்.
அடுத்ததாக சிறப்புரை மற்றும் துவக்குரை.